குருச்சுக்கரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற மார்கழி மாத பலன், தெய்வீக மார்கழி மாதத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். அது என்னங்க தெய்வீகம்? இந்த மாசத்துல எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. ஃபுல்லாவே உள்ள தெய்வத்துக்கு உகந்த நாள். அதனால உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாசம் தொடங்கக்கூடிய காலம் உத்தராயண காலம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக உள்ள நாள் இந்த உத்தராயண காலங்கிறாங்க. தேவர்கள் விடிய காலில் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனாலதான் எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்களேன், 4 மணிக்கு பூஜைகள் சிறப்பாக நடக்கும். இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிம்பாங்க. அதாவது காலையில 4 மணிக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு சாஸ்திரமே இருக்குது. இறைவன் வந்து எடுத்தோன்னே கதவை போய் திறக்க மாட்டாங்க. ஒரு 3 தட்டு தட்டி தூப தீபனா காட்டி கண்டிப்பாக அந்த திருப்பள்ளி எழுச்சியை சிறப்பாக நடக்கும். தேவாரம்பாடி திருவாசகம்பாடி தான் திறக்கணும். அதுக்கு பொதுவாக இது நம்முடைய சாஸ்திரங்கள். அந்த மந்திரம்லாம் உபச்சாரம் பண்ணி திறப்பாங்க. இது திருப்பள்ளி எழுச்சி ரொம்ப சிறப்பா இருக்கணும். சிவன் ஸ்தலத்துல பாருங்க, நிறைய கிராண்டாக இருக்கும். எல்லா கோவில்லையும் பாருங்க, நல்ல ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இது தெய்வத்துக்காண்டி உகந்த மாதம் ஒதுக்குங்க. எல்லாருமே 4 மணிக்கு சார்பாக கண் விழித்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. மெயினா இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு இந்த மாதம் உகந்த மாதம். ஆன்மீக பயணத்துக்கு மிக சிறப்பான ஒரு மாதங்கிறாங்க. இந்த மாதத்துல உள்ள விசேஷம், முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட இந்த மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் பாங்க, அதாவது ஆருத்ரா தரிசனம். நடராஜ பெருமாளுக்கு பலவிதமான அபிஷேகங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி சிறப்பாக நடக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்க்க மக்கள் கோடான கோடி மக்கள் இருப்பாங்க. இந்த அனைவருமே இந்த தரிசனத்தை கலந்துகிட்டு இந்த மார்கழி மாசத்துல எல்லாமே தெய்வத்துக்காக இந்த மாதத்தை ஒதுக்குங்க. எல்லாமே தெய்வனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் உத்தராயண காலங்கள் தேவர்களுக்கு இது பகல் போலதான் வர்றதுனால எல்லா வல்ல கோவில் ஸ்தலத்தெல்லாம் இந்த மாசம் ஃபுல்லாவே விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படி தெய்வ அருள் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நியூ இயர் பலன் கொடுத்துருந்தோம், ஆங்கில புத்தாண்டு பலன் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி, மகர ராசியுடைய குணத்தை எடுத்து பார்த்தோம்னா தொழிலுக்கு உகந்த ராசி இந்த மகர ராசி சொல்றாங்க. என்னங்க எடுத்தவொடனே தொழிலுங்கிறீங்க? இவங்க எப்போதுமே மகர ராசிக்காரங்க இவங்களுடைய சிந்தனையும் நம்ம சொந்தமா தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்குங்க. மகர ராசியில பிறந்துட்டு அந்த எண்ணங்கள் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாம மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாரு. மகரத்துல பிறந்துட்டாவே இவரை மதிச்சாதான் மற்றவரை ஒன்று மதிப்பாருங்க. எப்போதுமே புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை நிறைய விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. மகரத்துல பிறந்த இந்த எண்ணங்கள் நிறைய இருக்கும். தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாருங்க. இவரை பத்தி எது பேசலாம் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டார். இவர் லட்சியத்தை கண்டிப்பா இவர் அடையணும், இதுதான் இவருடைய சிந்தனையா இருக்கும். அதாவது லட்சியத்தை கண்டிப்பா அடைஞ்சாகணும் அப்படிங்கிற சிந்தனை இந்த ராசிக்காரர்கிட்ட அதிகமாக இருக்கும். காரியத்தை கண் மாடி முடிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த ராசியில பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும். எதனாலனா இவங்க ராசியில எல்லாரும் மகர ராசியில பிறந்தவங்க சோம்பேறியா இருக்குன்னு சொல்லக்கூடாது. இவங்ககிட்ட தைரிய குணம் இருக்குங்க. ஏன்னா இவங்க ராசியில செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். ரியல் எஸ்டேட் பண்றவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, இடம் சம்பந்தமா பிசினஸ் பண்றவங்க எல்லாமே பாருங்க மகர ராசியில கண்டிப்பா தொடர்பு இருப்பாங்க பாருங்க. மகர லக்னம் மகர ராசி கண்டிப்பா இருக்கும். எதையுமே விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம தைரியமா நின்று போராடலாம் அப்படிங்கிற குணம் மகர லக்னம் மகர ராசி கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன் நம்ம தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல எல்லாமே கிரக பயிற்சியை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம புத்தாண்டு பலன் கொடுத்தோம், அதாவது ஆங்கில புத்தாண்டு பலன். நிறைய பேர் நம்ம மகர ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அவங்க ஜாதகம் கொடுத்தாங்க, அவங்க உறவினர் நண்பர்கள் மூலமாக எனக்கு நிறைய ஜாதகம் வந்திருக்கு. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே நான் ஒரு எல்லா வீடியோலும் நான் சொல்றதுதான். ஏன்னா இது ஒரு பொது பலனா எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. நம்ம உடம்புக்குள்ள 9 நவகிரக கோள்கள் இயங்கும். அது எந்த நவகிரக கோள்களோ பலவீனமோ அந்த பலவீனத்தை கண்டிப்பா அந்த நேரம் வரும்போது கண்டிப்பா சந்திப்பார் அந்த ஜாதகர். இது கண்டிப்பா நடந்தே தீரும், இதுல மாற்றவே முடியாது. அந்த பிரச்சனை நடக்கும், அந்த பிரச்சனையை சின்னதா குறைக்கிறது பரிகாரம் தான். அப்ப உங்களுடைய விதி ஜாதகம் ஃபர்ஸ்டா இருக்கணும், விதி ஜாதகம் கரெக்டா இருக்கணும். அதனாலதான் எல்லா வீடியோவும் சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிடுங்க, கரெக்டா துல்லியமா இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒருத்தர் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு வீடு கட்டுவே, இத்தனை வயசுல நீ நல்லா இருப்பையா, தொழில் இந்த வயசுல சூப்பரா இருக்கும் ஐயா. இதுக்கப்புறம் அவரே சொல்லுவார், ஒரு 30 வயசுக்கு அப்புறம் தொழில் நல்லா டாப்பா வந்துச்சுங்க அப்படிம்பாரு. அப்ப ஜாதகத்துல தசாபதியை கரெக்டா மேட்ச் பண்ணி எடுத்தோம்னா துல்லியமா பலன் கிடைக்கும். இப்ப இந்த மார்கழி மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் பார்க்கணும். இல்ல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம்.
இப்ப இந்த மாதத்துல உள்ள கிரக கோள்கள் எங்கெங்க இருக்கிறாங்க, மகரத்துக்கு எந்தெந்த இடத்துல கிரகங்கள் இருக்கப்ப உங்களுடைய ராசியில இருந்து 2ஆம் பாவத்துல சனி பகவான் நிற்கிறார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி உங்க பலமா இருக்கார், அதாவது கும்ப ராசியில இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் 3ஆம் பாவத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேஷ ராசியில. அடுத்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து 11ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். உங்களுக்கு 12ஆம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகம் இணையும். அதாவது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இதுல ஒரு சில கிரக பயிற்சி வருது. மகர ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் பாருங்க, ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. 10ஆம் பாவத்துல உள்ள சுக்கிரன் 11ஆம் பாவத்துக்கு மார்கழி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வாரு. 11ஆம் இடத்துல உள்ள செவ்வாய் பகவான் 12ஆம் பாவத்துக்கு உங்களுக்கு தனுசு ராசி பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரக பயிற்சி. மற்றபடி பார்த்தா அதே இடத்துல எல்லா பாவத்தும் அதே கிரகம் தான் இருக்கும். இப்ப மகரத்துக்கு நம்ம எது மாதிரி ஒரு பலனை சொல்லலாம்? நல்லதா சொல்லலாமா, கெட்டதா சொல்லலாமா? நல்லதா சொல்லலாம். நல்ல நேரம் அமைஞ்சிருக்கு. எப்படி நல்ல நேரம் அமையும், எதனால சொல்றீங்க? எங்களுக்கு எல்லாமே ஏழரை சனியே இல்லை, கடைசி கட்டத்தை நாங்கள் பார்த்துருக்கோம், இறுதியில நின்றுக்கிட்டு இருக்கோம், கயிறை பிடிச்சிட்டு கீழே விழுவோமா, இல்லை அங்கிட்டு போவோமா இங்கிட்டு போவோமான்னு நிற்கிறோம். இப்போ போயிட்டு நீங்க நல்லா பலனுங்கிறீங்களே அப்படின்னு கேட்பீங்க. இனிமே நல்ல பலன் கண்டிப்பா அந்த பாத சனியில கொடுப்பார் சனி பகவான். சனி பகவான் இது பண்ணி ரிவர்ஸ்ல இருந்தார், அதனாலதான் நீங்க இங்கிட்டு போறதா அங்கிட்டு போறதா நிறைய தடுமாற்றத்தை பார்த்தீங்க. வாழ்க்கையில நிறைய தடுமாற்றத்தை பார்த்தீங்க மகர ராசி என்பர்கள். எவ்வளவு வாழ்க்கையில துன்பத்தை பார்க்கணுமோ எல்லா துன்பத்தையும் நீங்க பார்த்தீங்க. நான் தைரியமா சொல்லுவேன், நிறைய பேருக்கு ஒரு சரியான ஒரு அனுகூலம் இல்லை, துன்பமே வாழ்க்கையா பார்த்தாங்க ஏழரை சனி காலத்துல. நிறைய பேர் சனி பகவான் ஒரு சில பேர் கொடுத்துருப்பாருங்க, நான் பாதிக்கப்பட்டவர் மட்டும் தான் சொல்றேன். இப்ப நிறைய பேருக்கு மகர ராசி என்பவர்களுக்கு குடும்ப ரீதியாக, குடும்பத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்காருன்னா குடும்ப ரீதியாக, வருமானம் ரீதியாக, அவருடைய மனைவி சம்பந்தமாக, கணவர் சம்பந்தமாக, நண்பர்கள் கூட்டு தொழில் பழக்க வழக்க சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே, உங்களுடைய பேச்சு ஒரு சில பேருக்கு, உங்க பேச்சே ஒரு சில பேருக்கு எதிரி மாதிரி உங்களை நினைப்பாங்க. நீங்க நல்லதா சொல்லுவீங்க, அது உங்களுக்கு கெட்டதா வந்து அமையும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடப்படுறது. இது எல்லாமே மகர ராசிக்கு நடந்துச்சு. வாழ்க்கைனா என்ன அப்படி சொல்லி சனி பகவான் சூப்பரா உங்களுக்கு பாடம் படித்திருப்பார் பாருங்க. இவர்கிட்ட இப்படி பழகு, இவர்கிட்ட இப்படிதான் இருக்கணும், இவங்க மாதிரி இது மாதிரி கேரக்டர் அப்படின்னு சொல்லி தெளிவா புரிய வைப்பாருங்க. இதுதான் சனி பகவான்.
சனி போல் கொடுக்க முடியாது, சனி பகவான் போல் கெடுக்க முடியாது. சனி கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்கிறத யாரும் தடுக்க முடியாது. ரெண்டு பழமொழி இருக்கு சனி பகவானுக்கு. எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதிக்கு தான் ஈஸ்வரங்கிற பட்டமே கொடுத்துருக்காங்க. எல்லாரும் சனி பகவான் கெட்டவன்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். நம்ம விஷயத்த, நம்மளுடைய கர்ம வினையை கரெக்டா மனிதனாக புரிய வைக்கக்கூடிய நபர் யாருன்னா சனி பகவான் தாங்க. நம்ம கர்ம வினையை கரெக்டா நம்ம ஃபேஸை பார்த்து கரெக்டா இது இப்படிதாப்பா, இதை பார்த்தியான்னு புரிய வைக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். சில பேருக்கு இந்த ஏழரை சனியே பயங்கரமான டாப்புக்கு வந்திருப்பாங்க. 5 வருஷத்தை எடுத்து பாருங்க, பயங்கரமா டாப்புக்கு வந்திருப்பாங்க. பிசினஸ், தொழில் எல்லாமே எல்லாம் எதை தொட்டாலும் பொண்ணா வருங்க. மகர ராசி எதை தொட்டாலும் பொண்ணா வரும் ஏழரை சனியில. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி யோகமா இருக்கணும், அவ்வளவுதான். ஜாதகத்துல இந்த கிரக நம்ம பிறக்கும் போது சனியுடைய கோள்கள் உடம்புல ஃபுல்லா நல்லா எனர்ஜியா இருக்கணும், அவ்வளவுதான். எனர்ஜியா இருந்துச்சுன்னா இப்ப எனர்ஜி உங்களுக்கு இப்ப இருக்கும். எனர்ஜி இல்லாம சரியா இல்லைன்னு வச்சுங்களேன், என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு கொண்டு போகும் நிறைய பேருக்கு. தொழிலா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், இல்ல எல்லாமே பாருங்க அப்படியே டவுன் ஆகும் பாருங்க. ரெண்டுங்கிறது என்ன, நம்முடைய வாக்கு தானே. ரெண்டு வாக்கு, குடும்பம், பேச்சு தானே. அப்ப அந்த இடம் இங்க பலம் வக்ரமா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அப்படியே எல்லாமே தடை தானே. இப்ப அடிப்பாரு பாருங்க, மறு அடி உங்களுக்கு சிங்கிள் சூப்பரா இருப்பாரு பாருங்க பலனை. இனிமே கெட்ட பலன் இல்லை, வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. ரெண்டாம் இடத்துல ஸ்ட்ராங்கா நிக்கிறாருங்க. ஆல்ரெடி சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி போய் கொடுத்துருந்தானே உங்களுக்கு. இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பண்ண, டக்குன்னு சனி பகவான் கொடுக்க மாட்டார். நீங்க எடுத்தவொடனே ஆஹா அந்த மாசத்துல வந்துடும், அடுத்த மாசம் வெயிட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுப்பாரு அவர், கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா இருக்க நவகிரகத்துல மொல்ல போறது யாரு? உங்க கிரகம் தான். எல்லா கிரகமும் ஃபாஸ்டா ஓடிடும். ஆனா இவர் அப்படி கிடையாது. நான் மெதுவா வர்றேன், நீங்க எல்லாம் தாண்டி போங்க, நான் மொல்ல மொல்ல அவருடைய கர்மவினையை குறைச்சிக்கிட்டு தான் வருவேன், கிட்ட டக்குன்னு வர மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களுடைய கர்மவினையெல்லாம் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா பலனை கொடுப்பாரு. நல்லதா இருந்தாலும் அப்படிதான் கொடுப்பாரு, கெட்டதா இருந்தாலும் வச்சு செய்வார், எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். அப்ப ஜாதகத்துல சனி பகவான் முக்கியமான கிரகம். இவரை தீர்மானிக்காம இவர் இல்லாம எதுவுமே இயங்காதுங்க. இப்ப அவருக்கு நல்லது தரேன்னு சொல்றாரு. உங்களுக்கு நல்லது ஏன் கொடுப்பாருன்னா அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு உங்களுக்கு. நல்லா பாருங்க, எந்த கிரகமுமே நல்லா பாருங்க. பொதுவாக சனி பகவான் இருக்கிறதுலே அது சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா? அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாருங்க. அதாவது மேக்சிமம் அவிட்டம் பிளஸ் சதயம் தான். அவிட்டத்துல போகும்போது செவ்வாயுடைய கால்களை போறாரு. அடுத்து சதயங்கிறது பாருங்களேன், கரெக்டா ராகுவுடைய கால்களை போறாரு. மூணாம் இடத்துல ஒரு பாவ கிரகம், எந்த 3 6 8 எந்த கிரகம் இருந்தாலும் சரி, ராகு எது மாதிரி இருந்தாலும் அது யோகம். அதனால இங்க வருமானத்தை பயங்கரமா பெருக்கி கொடுத்துருவாரு. ஏன் மகராசி நல்லா இருக்குன்னா, இனிமே குடும்பத்துல வருமானம் சூப்பரா இருக்கும். தொழிலை நம்பி இறங்கலாங்க. இப்ப இந்த டைம் இறங்கலாம், வக்ர நிவர்த்தியானதுனால தொழில் டாப்ல போகும். தொழில் இனிமே நீங்க தான் ஜெயிப்பீங்க. எதுக்கு சொல்லுங்க? தொழில்கார அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு.
நல்லா பாருங்க, சுக்கிர பகவான் நட்பு கிரகமான விருச்சக ராசியில போய் உட்காந்துருக்காரு. அப்ப தொழில் டாப்பா வருமா வரக்கூடாதா? டாப்பா வந்துடும். வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். எதிரே பார்த்துக்க வேலை உத்தியோகத்தை எதிர்பாராத ஒரு திடீர் பதவி கிடைக்கும் பாருங்க. வேலையே போச்சியா எனக்கு இப்ப கிடைக்கும் பாருங்க. இந்த மார்கழி மாசத்துல பாருங்க, நிறைய பேருக்கு மார்கழி முடிஞ்சு தையில நீங்க ஜாயின் பண்ணணும், இது கண்டிப்பா நடந்துரும் பாருங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல அந்த பிரச்சனை சரியாகும். உடைய குடும்பத்துல உள்ள பிரச்சனை, வருமானத்துல உள்ள பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணுவாருங்க. ஏதாச்சும் ஒரு இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அந்த வில்லங்க சரியா பாருங்க. வீடு கட்டாதனா வீடு கட்ட போறாங்க, இடம் வாங்க போறாங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேர் கிடைச்சிரும். நல்ல ஒரு நிம்மதியா வாழ போறாங்க. மகர ராசிக்காரங்க இனிமே நிம்மதியான வாழ்க்கை, சுகமான ஒரு வாழ்க்கையை வாழணும். இனிமே நல்ல சுகம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. மகர ராசி எடுத்துக்கோங்க, நல்ல ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சூப்பரா இருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. எங்க போய் கடன் கட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும் பாருங்க. இப்ப லோன் இங்க அப்ளை பண்ணுங்களேன், கண்டிப்பா கிடைக்கும். இப்ப அப்ப எதிரி பகை எல்லாமே சரியாகும் உங்களுக்கு. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவோம். மெயினா அரசாங்க அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க இறங்கணும் ஃபுல்லா அரசியல்ல, நீங்க ஜெயிச்சிடலாம். நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. அரசியல் தொடர்பு சாதிக்கலாம் மகர ராசிக்காரங்க. அதே மாதிரி பாருங்க, திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் இருந்துச்சுன்னா இப்ப பேசுங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்த. தை மாசம் நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிடும். தை மாசம் முடிய போகுது, அது வந்துடும் கண்டிப்பா. இப்ப நீங்க சனி பகவான் நிவர்த்தி ஆகிட்டானா கண்டிப்பா திருமணத்தை அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு குடும்பத்தை அமைக்க பார்த்துருவாரு. காதல் திருமணம் இல்லை இரண்டாவது திருமணம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் வந்துடும். நிறைய குழந்தை பையன் கண்டிப்பா கிடைச்சிருங்க. 100க்கு 100% கண்டிப்பா உண்டு. உடல் உபாதை நம்ம இல்லை நிறைய. என்னை பொறுத்தவரைக்கும் மருத்துவ செலவு உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்குதா, ஷோல்டர் கை அடிபட்டுச்சா, இல்லை காலில் அடிபட்டுச்சா, இல்லை ரத்த சம்பந்தப்பட்ட காலில் அடிபட்டுச்சா பாருங்க. ஆமாம் பாரு, இனிமேல் தொந்தரவு இருக்காது. லாட்ரி யோகம் கண்டிப்பா நினைச்சிடும். நிறைய பேர் என்ற ஜாதகம் பார்த்து கேட்கறவே இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேர் 100க்கு 100% லாட்ரி யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா பார்க்க வேண்டியதை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார் மகர ராசிக்கு. பெண்கள் சாதிக்கலாம். பெண்கள் நிறைய எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு மாற்றம், வாழ்க்கையில நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா பெண்களுக்கு வந்துரும். நகை, பணம், வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே நீங்க வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. மகரத்துல பிறந்தவருக்கு நகை பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பா வாங்குவாங்க இனிமே. ஏன்னா உங்களுக்கு குரு நல்லா ஒரு ஸ்ட்ராங் ஆயிட்டார், அவரும் வக்ர நிவர்த்தி, அதனாலதான் நீங்க வாங்க போறீங்கன்னு நான் சொல்றேன். இப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், இந்த ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, மருத்துவ சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு வாழ்க்கை கண்டிப்பா இருக்குது. எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமே உங்களுக்கு உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். அது ஒரு முதல் நட்சத்திரம் அதாவது இதுல வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உத்திராடத்துல பிறந்ததாவே ஒரு எதிர்பாராத ஒரு யோகம் இப்போ உங்களுக்கு கிடைக்குது. என்னை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நிறைய ஒரு விரைய செலவு உங்களுக்கு வருது இந்த மார்கழி மாசத்துல. அந்த அப்ப நீங்க வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயத்த நீங்க இப்ப ஆரம்பிச்சு தை மாசம் வீடு கட்ட ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு தை மாசத்துல கண்டிப்பாக உத்திராடத்துல பிறந்தவங்க வீடோ இடமோ பூமியோ ஒரு விரைய செலவு நீங்க பண்ணணும். நண்பர்கள் பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனம் தேவை. கூட்டு தொழில கொஞ்சம் கவனம் தேவை. உடல்ல கொஞ்சம் கவனம் செலுத்தவும். காலில் அடிப்படுறது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு கொடுப்பார். ஆனா பெருசா எதுவும் பாதிக்க மாட்டார். அரசாங்க வேலை நிறைய பேர் வெளியில கிடைக்கும். அரசு மூலம் நிறைய அனுகூலம் இருக்கும். மருத்துவத்துறை உள்ளவங்க டாப்பா வருவாங்க. ரியல் எஸ்டேட் தொழில் போனவங்க நல்லா அனுகூலத்தை கொடுத்துருவாரு. ஒரு தலைமை பொறுப்புல உள்ளவங்களுக்குலாம் எதிர்பாராத ஒரு பொறுப்பு தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சியாக தான் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க தான் குடும்பத்தை அன்பா எடுத்து சொல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்க அன்புக்கு நல்ல அனுகூலம் கிடைக்க போகுது. நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போறாரு. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தம், கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே சூப்பரா இருக்கும். நீங்க பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே நல்லா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில், உங்களுக்கு எல்லாமே இந்த கற்பனை சம்பந்தப்பட்ட வேலை நிறைய இருப்பீங்களே, இந்த கலை இசைனா ரொம்ப ஆர்வம் இருக்குமே உங்களுக்கு. நீட்டா ஒரு இடத்துக்கு போனா நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி நீட்டா போவீங்களே. அம்மா தாய் மாதிரி குடும்பத்தை நீங்க பார்க்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அம்மா மேல நிறைய பாசத்தை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. திருவோணத்துல பிறந்துட்டாவே இவங்க எப்போதுமே தனம், வருமானம், அம்மா இது மாதிரி நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பீங்க. பெருமாளுடைய நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்களா? அப்ப எப்போதுமே உங்களுக்கு எங்கே எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி இன்பத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப இந்த திருவோணத்துல பிறந்தவங்க படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார் திருவோணத்துல பிறந்தவங்க. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. தைரியமா இருந்து ஒரு விஷயத்த வெல்லக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய உண்டு. உங்களுடைய தைரியத்துக்கு இப்போ ஒரு நல்ல விஷயம் கிடைக்க போகுதுங்க. ஏன்னா நீங்க நிறைய பேர் இந்த போலீஸு, ராணுவம் இதெல்லாம் இருப்பீங்களே, கண்டிப்பா அவிட்டத்துல பிறந்துட்டாவே ஏதாச்சும் யூனிஃபார்ம் போவீங்க. வண்டி வாகனம், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, வண்டி வாகனத்தை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க எல்லாரும் நிறைய பேர் இருப்பீங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. வீடு கட்டாதவங்க வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் வாண்டடா அமையும் உங்களுக்கு. பார்த்துக்கோங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். லாபம், வருமானம், இன்கம் நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். கொஞ்சம் பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. கொஞ்சம் உடல் அக்கறை காட்டுங்க. ஏன்னா உங்களுடைய செவ்வாய் அஸ்தமனம் ஆறதுனால கொஞ்சம் உடல் தொந்தரவு கொண்டாந்து காட்டுவார். இப்ப காலில் அடிபடுறது நல்லா பாருங்க. காலில் அடிபடுறது, இந்த வண்டி வாங்கினது கொஞ்சம் கவனம் தேவை. இந்த நேரத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பழகுறது உங்களுக்கு சிறந்ததா இருக்கும். மற்றபடி பார்த்தா இந்த தை மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே நார்மலா ஆகுது. இந்த ஒரு மாசம் கொஞ்சம் எந்த விஷயமும் பெருசா நம்ம செயல்படாம ஒரு நார்மலா போயிடுறது ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். மற்றபடி பெருசா எதுவும் பாதிக்க மாட்டாரு. விதிஜாதம் நல்லா இருந்தா எந்த ஒரு தடையும் வராது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில மன சிக்கலை கொண்டு வந்து காட்டும். ஆனா பெருசா தாக்கத்தை காட்டாது. வரக்கூடிய மார்கழி மாத பலன் மகரத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.